Hi மக்களே, thank you so much for வாட்சிங் this recipe. இன்றைக்கி ஒரு சூப்பரான evening snacks recipe தான் பார்க்க போகிறோம். 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். மகாராஷ்டிரன் ஸ்டைலில் ஒரு சூப்பரான masala pori recipe தான் நான் இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். என்னோடய ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் ஒரு 2 கப் அளவுக்கு பொரி ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் இந்த மாதிரி வறுத்துக்கலாம். இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப முக்கியமானது. இதை ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்கள் பொரி வந்து வதக்கு வதக்குன்னு இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்காது. இப்போ இந்த உடச்சி காமிக்க பாருங்க, இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிக்கடலை சேர்த்துக்கலாம். பொரிக்கடலையை நல்லா கிரைண்ட் பண்ணி ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. பொரி வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால நமக்கு வந்து இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து அது வந்து பொரியில் அந்த அளவுக்கு ஒட்டாது. இந்த பொரிகடலை பவுடரை ஆட் பண்ணி செய்யும்போது மசாலா நல்லா கோட்டாகி வரும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து நம்ம வந்து வறுத்து எடுக்க போகிறோம். பச்சை மிளகாயில் 2 கீரல் போட்டு பண்ணிங்கன்னா நமக்கு வந்து பச்சை மிளகாய் வந்து வெடிக்காது. இந்த மிளகாய் வந்து வறுக்கிறனால இது வந்து நல்ல ஃப்ளேவராக நமக்கு கிடைக்கும். அந்த சில்லியோட ஃப்ளேவர் நல்லா இறங்கி வரும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு இது கூடவே இதே ஆயிலில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதங்கின பிறகு இது கூட கொஞ்சமாக மல்லியில் கருவேப்பிலை இது ரெண்டையும் ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி பவுடரை வந்து நான் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து எண்ணெயிலே நல்லா கலந்து விட்ருங்க. இது மாதிரி பண்ணுறதுனால நம்ம பொரி வந்து நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கும். இது கூடவே கொஞ்சமாக உப்பு, இந்த பொரிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட பிழிஞ்சு வச்ச அரை லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். லேசாக இது மாதிரி கலந்து விட்ட பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்க பொரியையும் பொரிகடலை பவுடரையுமே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, எல்லா மசாலாவும் கோட் ஆகுற மாதிரி. இப்போ ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தாலே போதும், இந்த மாதிரி எல்லா பொருட்களும் நல்லா கலந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. டீ கூட சேர்த்து சாப்பிடும்போது இது வந்து ஒரு பெர்ஃபெக்ட் காம்போவாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து என் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.